ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல். தாத்தா 5 வருஷமாக வந்து காவேரியை பற்றின உண்மையை வந்து சொல்லலை. பாட்டி உயிரோடு இருந்தப்போ கூட சொல்லலை, அது ஓகே. இப்போ பாட்டி இறந்ததுக்கப்புறமும் சொல்லலை அப்படின்னும் போது இது சரியில்லையே அப்படின்னு நிறைய பேரோட கணிப்பு என்னென்னா, ஒருவேளை பாட்டி வந்து நம்ம விஜய்கிட்ட வந்து, அதாவது தாத்தா கிட்ட வந்து சத்தியம் வாங்கியிருப்பாங்க, அதனால தான் வந்து சொல்லலை, ஒரு மாதிரி யோசிச்சுட்டு போயிட்டாரு அப்படின்ற மாதிரி வந்து ஒரு சிலர் வந்து கெஸ் பண்ணுறாங்க. கரெக்ட் தான். மேபி பாட்டி வந்து கொஞ்சம் கிரிமினலான ஒரு மைண்ட் தான். ஆரம்பத்திலேயே காவேரி வீட்டுக்குள்ளே வந்த உடனேவே காவேரியை பற்றி சொன்னது என்னென்னா, காவேரி குழந்தைய பெற்று கொடுத்துட்டு குழந்தைய பிடுங்கிட்டு காவேரியை வந்து வெளியில் அனுப்பிடணும், காவேரி விஜயை பிரிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பாட்டி அப்பயே கிரிமினலாக யோசிச்சிருப்பாங்க. அதை வந்து எக்ஸிக்யூட்டும் பண்ணிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு தாத்தாவை வந்து பாட்டி தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி மாற்றினது, தன் பேரனோட உயிர் முக்கியம் அப்படின்ட்டு. கடைசியாக அவங்க இறக்கும்போது மேபி அந்த மாதிரி சொல்லிட்டு சாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ குழந்தை வந்து அம்மாவை கேட்குறா, அதாவது காவேரியை கேட்குறா, அம்மாவை பார்க்கணும் எனக்கு காட்டுங்க அம்மாவை, என்னை கூட்டிகிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறா. இது வரைக்கும் காவேரி இறந்த அந்த விஷயத்தை வந்து விஜயும் சரி தாத்தாவும் சரி அவங்க பொண்ணுக்கிட்ட வந்து சொல்லலை போல இருக்கு. அந்த சத்தியத்தை வச்சு தான் தாத்தா இப்போ மௌனமாக இருக்காரோ, அதனால தான் எதுவும் சொல்லாமல் இருக்காரு போல இருக்கு. இன்கேஸ் உண்மை தெரிய வரும்போது பாட்டி இந்த மாதிரி சத்தியம் வாங்கின விஷயத்தை வந்து விஜய்கிட்ட சொல்லி விஜயை சமாதானப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.